வணக்கம் sagos, நாம நம்மளோட காணொலி பக்கத்துல தொடர்ந்து அகநானூற்று காதல் கதைகளை கேட்டுட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில இன்னைக்கு நாம கேட்க போறது பாலை திணை. பாலை அப்படின்னாலே வருத்தத்தை தெரிவிக்கக்கூடிய திணை. இங்க ஒரு மன்னர் போர்க்களத்துக்கு நீண்ட நாள் முன்னாடி போறாங்க. போர் முடிகிற வரைக்குமே அவரோட வீட்டு ஞாபகமோ அல்லது அவரோட மனைவி ஞாபகமோ வரல. ஆனா போர் வேலைகள் அனைத்தும் முடிஞ்சு அவங்க வீட்டுக்கு திரும்புற சூழ்நிலையில அவங்களோட மனைவியோட ஞாபகம் வந்துருது. அதனால அவங்க என்னெல்லாம் துயரப்படுறாங்க, அதன் பொருட்டு அவங்களோட தேர் பாகன் கிட்ட அவர் எப்படிலாம் சொல்றாரு அப்படின்றத தொடர்ந்து கேட்கலாம் ஒரு சிறிய விளம்பர இடைவெளிக்கு பிறகு.
This video is sponsored by buymote.
இன்னைக்கு இருக்கக்கூடிய ஃபாஸ்ட் வேர்ல்டில் நம்ம எல்லாமே ஆன்லைனில் தாங்க ஷாப் பண்ணுறோம். வீட்டு உபயோகப் பொருட்கள், காய்கறிகள், மல்லிகை சாமான்கள், மொபைல் ஃபோன்கள் இப்படி எல்லாமே நம்ம அங்கே தாங்க வாங்குறோம். ஏன்னா கடையை கம்பேர் பண்ணும்போது அங்கே நமக்கு கொஞ்சம் கம்மியான விலையிலும் கிடைக்கும், நிறையா வெரைட்டிஸும் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்காகவே நம்ம நாடி போகிற வலைத்தளங்கள் வந்து அமேசான், ஃப்ளிப்கார்ட். ஸோ அதை விட கம்மியான ப்ரைஸில் கொடுக்கக்கூடிய ஒரு ஆப் இருக்குங்க, அதுதான் buymote. இங்கே பைமோட்டில் நம்ம வீட்டுக்கு தேவையான அனைத்து பொருட்களும் இருக்குது. ஸோ இவ்வளோ கம்மியாக தராங்களே, வேறு ஏதாவது அன்பிராண்டாக இருக்குமோ அப்படின்னு நினைக்காதீங்க. நீங்கள் யூஸ் பண்ணக்கூடிய அதே பிராண்ட், ஃபார் எக்ஸாம்பிள் ஆச்சி, ஆச்சியோட ப்ராடக்ட்டு எல்லாமே இதில் இருக்குங்க. அதே மாதிரி டவ். ஸோ இப்படி எல்லா பிராண்டட் ஐட்டமாக தான் இவங்க லான்ச் பண்ணியிருக்காங்க. வீட்டுக்கு தேவையான க்ரோசரிஸில் இதெல்லாம் அவ்வளோ பெஸ்ட்டு குவாலிட்டியாக நமக்கு கிடைக்கிது. பாருங்கள், ஆச்சி, ஆம்பி பியூர், ஏவிடி, கோல்கேட் இதெல்லாம் நம்ம ரெகுலராக யூஸ் பண்ணுற பிராண்டு தாங்க. ஸோ இப்படி ஒரு பிராண்டடான திங்ஸே வந்து நமக்கு கம்மியான விலையில தரக்கூடியது நம்மளோட buymote app தாங்க. உடனே டவுன்லோட் பண்ணுங்க, உங்கள் வீட்டுக்கு தேவையான பொருட்கள் எல்லாம் வாங்குங்க. ஓகே சகோசினி, தொடர்ந்து கதையை கேட்கலாம். நான் சொல்ல சொல்ல கற்பனை பண்ணால் மட்டுமே இந்த கதையோட சுவாரஸ்யமும் சுவையும் உங்களுக்கு புரியும். இனி கதைக்குள் செல்வோம். மன்னர் தன்னோட சொந்த ஊருக்கு திரும்பி வந்துட்டு இருக்காங்க ஒரு ரதத்துல. அந்த ரதத்தை ஒரு தேர்ப்பாகன் ஓட்டுறாரு. அவர்கிட்ட தன்னுடைய மனநிலைமைய ஒரு உம்மைய வச்சு சொல்றாரு. தேர்ப்பாகரே, சுற்றி பாருங்களேன், இந்த பாலை நிலத்துல அங்கங்க தென்படக்கூடிய இலுப்பை மரத்துல அழகழகா பூக்கள் பூத்திருக்கு. அதோட மொட்டுக்களை பார்க்கும்போது என்ன நினைவு வருது சொல்லுங்க பாப்போம். மன்னா, அது சரி, நானே சொல்கிறேன். நம் போர்க்களத்தில் வில்வீரர்களின் கையில் அதிகமாக இருப்பதும் ஏவப்பட்ட இலக்கை துல்லியமாக கொள்வதும் போன்ற பல வேலைகளை செய்யக்கூடிய அம்புகளின் முனையைப் போல மிக கூர்மையாக உள்ளது. அத்துடன் அதில் பூத்து குலுங்கும் மலர்களை பாருங்களேன். அதன் இதழ்கள் அனைத்தும் செந்நிறங்களிலும் அதன் உள்ளே நெய் போன்ற நிறத்திலும் கொண்டு அவ்வளவு ரம்மியமாக காட்சியளிக்கின்றது. அதிலிருந்து உதிரும் மலர்களை பார்க்கும்போது வானத்திலிருந்து பனித்துளிகள் விழுவது போல ரம்மியமாக காட்சியளிக்கிறது. இந்த இரத்த சிவப்பு நிறத்தில் வெண்ணிற பூக்கள் விழுந்து கிடப்பது பார்க்கும்போது இரத்தத்தில் வெள்ளையணுக்கள் படிந்திருப்பது போன்ற காட்சியை தோன்றுகிறது.
இவ்வாறான அழகான ரம்யமான சூழ்நிலையையும் என் நெஞ்சம் பார்க்கவும் ரசிக்கவும் தவறுகிறது அப்படின்னு சொல்லிட்டு அமைதியாகிறாங்க மன்னர். சிறிது தூரம் கடக்குறாங்க. கடந்ததுக்கு அப்புறம் ஒரு மலைப்பாங்கான பிரதேசத்துக்கு போறாங்க. அங்க வந்து ஒரு மாதிரியான ஓசை எழும்புது. மன்னர் சுத்திமிட்டு பாக்குறாங்க. அப்போ அங்க பல பெண்கள் ஒன்னா கூடி இந்த உமிய பிரிப்பாங்க இல்லையா, உரல் குத்துதல், அதாவது தானியங்களை உரலுக்குள்ள போட்டு ஒரு பெரிய உலக்கைய வச்சு குத்துவாங்க. உம்மியும் அரிசியும் தினையும் தனியா பிரியணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த செயல்களை செஞ்சுட்டு இருக்காங்க. அதை பார்த்துட்டு தேர்ப்பாகர்கிட்ட, தேர்ப்பாகனே, அங்க பார்த்தாயா, பல அழகான பெண்கள், சுருள் முடியை கொண்ட பெண்கள் தன்னுடைய கூந்தலை வாரி முடித்து கொண்டு உரல் குத்துகின்றனர். இவர்கள் இந்த உரலை குத்தும் ஓசையானது அம்மலைகளையும் தாண்டி ஒலிக்கின்றது. அவ்வாறு எழுப்பும் ஒலியை கேட்டு அங்கிருக்கும் ஆந்தைகள் அலறுகின்றன, ஏதோ பேராபத்து வந்துவிட்டது என்றவாறு. அவ்வாந்தைகள் அலறும் சத்தமும் இந்த உலக்கை குத்தும் சத்தமும் பதிலுக்கு பதிலாக பேரொளியாக எதிரொலியாக கேட்கின்றது. இன்னும் சொல்ல போனால் இந்த மலையை தாண்டி ஒருவேளை அந்த சத்தம் கேட்டாலும் கேட்கலாம். அவ்வாறான ஒலியை எழுப்பிக் கொண்டே இந்த அழகான பெண்கள் உமியை பெருக்கும் வேலையை பார்த்து கொண்டிருக்கின்றனர் அப்படின்னு சொல்றாரு. அதை பார்த்த தேர்ப்பாகனும், ஆமண்ணா, மிகவும் அழகாக இருக்குது இல்லையா இந்த காட்சியானது அப்படின்னு சொல்றாங்க. ஹம், ஆம் ஆம், ஆனால் இதையும் என் மனம் ரசிக்க மறுக்கின்றது. மன்னா, நீ மட்டும் என்ன தேர்ப்பாகனே செய்வாய்? நீயும் தன்னால் முடிந்த அளவுக்கு விரைவாகத்தான் ரதத்தை செலுத்துகிறாய். பாரேன், இருள் சூழ்ந்து விட்டது. இன்னும் சிறிது நேரத்தில் சூரிய அஸ்தமனமும் ஆகிவிடும். ஆனாலும் நீ ரதத்தை மிக குறைந்த வேகத்தில் செலுத்தாமல் எவ்வளவு வேகமாக முடியுமோ அவ்வளவு விரைவாக தான் செலுத்துகிறாய். நம் ஊரை அடைய இன்னும் தொலை தூரம் உள்ளது என்று. ஆனாலும் என் மனம் உனக்கு முன்னரே அங்கு போய்விடும் போல. ஏனெனில் என்னுடைய மனம் எப்பொழுது என் மனைவியை காண்பேன் என்று அடித்து கொண்டு உள்ளது. மன்னா, என்னை மன்னியுங்கள். ஆஹ் இருள் சூழ்ந்ததால் என்னால் சற்று ரதத்தை செலுத்துவது சிரமமாக உள்ளது மன்னா. சரி சரி, முடிந்தவரை விரைவாக செலுத்து என்று தேர்ப்பாகனுக்கு கட்டளையிட்ட மன்னர் சிந்தனையில் ஆழ்ந்துவிட்டார். இந்நேரம் மிகவும் அழகாகவும் ஒழுக்கமாகவும் அலங்கரிக்கப்பட்டிருக்கும் நம் வீட்டு மூலையில் இருக்கும் பள்ளியானது நாம் வரப்போகிறோம் என்ற அசரீரியை நம் மனைவிக்கு தெரிவித்திருக்கும். அதன் பொருட்டு அழகாக அலங்கரித்துக் கொண்டு வீட்டு வாசலிலே என் மனைவி எனக்காக காத்து கொண்டிருப்பாள். மிக அழகான இமைகளை நான் பார்க்க வேண்டும். யானையின் பிடியை போன்று மொத்தமாக பின்னப்பட்ட அவளின் கூந்தலை நான் கையில் ஏந்த வேண்டும். வளையல்கள் தாண்டவமாடும் அவளின் கைகளை தொட்டு நான் ஸ்பரிசிக்க வேண்டும். அவளின் கன்னங்களை நான் தழுவ வேண்டும். இவ்வாறான ஏக்கங்கள் என்னை நிலை பொறுக்க செய்யவில்லை. நான் போகும் முன்பே என் நெஞ்சம் அங்கு போய்விட்டு இந்த வேலைகளை எல்லாம் செய்துவிடும் போல.
என்ன செய்வது, தேர்ப்பாகனையும் சொல்லி ஒரு பிரயோஜனமும் இல்லை என்று தன்னையே நொந்து கொண்டான். இதையே புலவர் எவ்வளவு அழகாக பாட்டா சொல்லியிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு வந்துடலாம். இப்பாடலை பாடியவர் கல்லாடனார். திணை பாலை. கொழுவினை பொழிந்த கூர்ங்குறும் பொழுகின் வில்லோர் தூணி வீங்க பெய்த அம்பு நுனை ஏய்ப்ப அரும்பிய இருப்பை செய்படர் அன்ன செங்குழை அகந்தோறு இழுதின் அன்ன தீம்புழல் துய்வாய் உழுதுகான் துளைய வாகை ஆர்கழல்பு ஆழி வானிற் காலொடு பாரி துப்பின் அன்ன செங்கோட்டு இயவின் நெய்தோர் மீமிசை நினத்தின் பறிக்கும் அத்தம் நன்னிய அங்குடிச் சீரூர் கொடுநுண் ஓதி மகளிர் ஓக்கிய தொடிமான் உலக்கை தூண்டுரல் பாணி நெடுமால் வரைய குடிஞையோடு இரட்டும் குன்றுபின் ஒழிய போகி உரந்துரந்து ஞாயிறு படியும் ஊன்றேய்ந்து எனாது துணைப்பறி துறக்கும் துஞ்சான் செலவின் எம்மினும் விரைந்து வல்எய்தி பல்மான் ஓங்கிய நல்லில் ஒரு சிறை நிலையீ பாங்கற் பள்ளி படுதொடரும் பரவி கன்று புகு மாலை நின்றோள் எய்தி கைவியாய்ச் சென்று கண் புதையாய் குறுகி பிடிக்கை அன்ன பின்னகம் தீண்டி தொடிக்கை தைவர தோய்ந்தன்று கொல்லோ நானொடு மிடைந்த கற்பின் வானுதல் அந்தின் கிளவி குருமகள் மென்தோள் பெற நசையிச் சென்றவன் நெஞ்சே. நான் போறதுக்கு முன்ன என் நெஞ்சு அங்க போயிடும் அப்படின்ற ஒரு சின்ன கருத்தை எவ்வளவு அழகா வர்ணிச்சு தன்னோட தேர்ப்பாகனுக்கு சொல்லி சீக்கிரம் போ அப்படின்னு மன்னர் சொல்ற மாதிரி இந்த பாடலானது அமைக்கப்பெற்றிருக்கு. ஓகே sagos, கதை முடிஞ்சது. எப்படி இருந்தது பாடல் அண்ட் நான் கதை சொல்லும் விதம் எப்படி இருக்கு அப்படின்றத மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல பதிவிடுங்க. அண்ட் நீங்க நம்மளோட சேனலுக்கு புதுசா இருந்தீங்கன்னா நம்மளோட சேனலை டக்குன்னு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது Only Kadhal stories with Mahi.